வணக்கம் எங்கள் அழைப்பு ஏற்று இங்கே வந்திருக்கும் பத்திரிக்கை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் சமூக வலைத்தள நண்பர்கள் யூடியூபர்ஸ் நண்பர்கள் ஒரு பெரிய நன்றியை வைத்திருச்சுக்கிறேன் ஏன்னா இந்த படத்தை இந்த படம் படம் யார் வேணாலும் கதை ரெடி பண்ணி ஒரு படத்தை ஷூட்டிங் போயிடலாம் அந்த படத்தை முடிச்சிடலாம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணிடலாம் படத்தை ரிலீஸும் பண்ணிடலாம் இது எல்லாம் கடைசி வரைக்கும் வந்துடும் ரிலீஸ்க்கு அப்புறம் திருப்பி இந்த மேடைக்கு வர்றது அப்படின்றது ஒரு கடினமான விஷயம் அப்படி இருக்கிறப்ப ஒரு கதை நாயகனாக எனக்கு நான் நினச்ச ரெண்டு படமும் இந்த மேடைக்கு நான் வந்துட்டேன் ரொம்ப ரொம்ப நன்றி இது எல்லாத்துக்கும் சப்போர்ட் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா இந்த படம் இதே இடத்துல பிரிவு சப்போர்ட்டனைக்கு நான் என் ஆஃபீஸில் இருந்தேன் என் நண்பர்கள் சொன்னாங்க போய் பாருங்கள் அவங்க முடிச்சுட்டு வெளில வர்றப்போ முன்னாடி நெல்லுங்க அப்படின்னாங்க எனக்கு தைரியம் இல்ல அப்ப என் நண்பர் சொன்னாரு இங்க பார் கவனமா இருந்துக்க பத்திரிக்கை சோடிக்கிட்டு இருக்குது வெளியில வர்றப்ப என்ன வச்சுக்க அதாவது எப்படி சம்பந்தப்பட்டவன ஆபரேஷன் எடுக்க அனுப்பி விட்டு குடும்பமே வெயிட் பண்றாங்க இல்ல அந்த நிலைதான் அந்த டோரை ஓபன் பண்ணி டாக்டர் வர்றப்ப என்ன நிலையில வருவாங்கன்னு தெரியாது அது ஒரு டாக்டருக்கு அப்படி இருக்கப்போ இங்க இருக்க அத்தனை பேரும் டாக்டருங்க சினிமா டாக்டருங்க அதனால சொன்னாரு அந்த பக்கம் ரெண்டு மூணு பேர் எல்லாம் சொன்னாங்க அவர்லாம் இந்த பக்கம் வந்தாலும் நீ அந்த பக்கம் போயிடு அவர் அந்த பக்கம் வந்த அப்பட இங்கிட்டு போயிடு அப்படின்னாங்க அப்ப இந்த பக்கம் இல்லை சரி சொல்லி இங்க வந்துட்டேன் உனக்கு தாங்குற சக்தி இருக்காது அப்படின்னு பரவாயில்ல சொல்லி வந்தாச்சு இங்க இந்து பிளாக்கு முடிஞ்ச உடனே ஒரு ஃபோன் பண்ணிச்சு வளர்க்கும் போது விடுதலை சொல்லுமா இந்த சார் தெரியாக்கா போன் பண்ணிச்சு நீங்க நல்லா இருப்பாக்கா போன வயது அப்பப்ப புடிச்சு புடிச்சு இழுத்து விட்டுற தேங்க்யூ அக்கா அதே மாதிரி சொன்னாங்க தம்பி சூப்பர் தம்பிய சூப்பர் தம்பி சூப்பர் தம்பி புல்லு தம்பி அந்த இடைவெள வர்றப்ப அத்தனை பேருக்கு அப்படின்றாரு சொன்னீங்க ரொம்ப நன்றி அக்கா தம்பி காவேரி நிறைய நண்பர் அண்ணன் தம்பிக்கு நிறைய பேர் போன் பண்ணீங்க பயங்கரமா தைரியம் வந்துச்சு டக்குன்னு சொல்லிட்டு தீசத்தை காட்டி போட்டு சட்டியோட்டிக்கு போட ஆரம்பிச்சிட்டேன் சரி கிளம்பிடலாம் அப்படின்னு திருப்பி அதே நண்பர் சொன்ன ஆப்ல முடிவு பண்ணிக்க இருக்கு அப்படின்னு ஆப்ல இல்ல வாங்க போயிடலாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த இன்னொரு ப்ளாக்கி காப்பாற்றி அவங்க திட்டமாட்டாங்க வாங்கிட்டு வந்துட்டேன் இங்க வந்துட்டு அவர் உள்ள போயிட்டு அவர் இங்க உட்காந்துருக்கு அப்புல வந்துருப்பில அப்படி அவர் அங்கிட்டு அடிக்க விட்டாங்க விடுங்கடா உள்ள கொஞ்சம் அமைதியா தான் இருக்காங்க அப்ப படம் பிடிச்சு போச்சு இருக்கு பேசாம இருங்க துணிஞ்சா ஒரு டோரை காட்டு நின்றுடா அப்படின்னு இந்த டோரு கிட்ட வந்து நின்றுங்கண்டாங்க நின்று படம் முடிஞ்சு வெளில நின்று ஒரு பாட்ட வந்து அப்படி ஒன்று பயில் வந்த ரெங்கடா பஸ்டா வந்தாரு கடவுளே நெஞ்ச புடிச்சுட்டேன் அண்ணே என்ன காத்திருக்காரு தெரியலே நல்லா இருக்கு போயிட்டார் ஒரே வார்த்தையில சிறப்பு அற்புதம் முடிஞ்சு மாதிரி முக்கியமான சூப்பர் சூப்பர் அத்தனை பேரும் ஒருத்தர் கூட தப்பா சொல்லல எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சியா இருந்துச்சு நீங்க சொன்ன வார்த்தைகள் ஒரு வார்த்தையோட குறையில உங்க வாய் முகூர்த்தம் அப்படியே பலிச்சிருச்சு ஒன்னு கூட குறையில அதுக்கு ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் அந்த மக்கள் அத்தனை பேர் கொண்டாடிட்டாங்க கொண்டாடிட்டாங்க முதல் நாள் இருந்த விட உங்களுடைய ஷோ முடிஞ்சு நீங்கள் எல்லாம் போட்டதுக்கு அப்புறம் அந்த ஓப்பனிங் ஷோ அப்படியே கண்ணுக்கு முன்னாடி ரிசர்வேஷன் அதிகமாகிடுச்சு டிக்கெட் கூடுச்சு அவ்வளோ சந்தோஷம் தேட்டர் ஆனவங்க எல்லாமே சொன்னாங்க இல்லை இல்லை இந்த இந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் நாளைக்கு கா பாருங்க ஓப்பனிங் ஷோ நல்லா இருக்குன்னு சொன்னாங்க அப்படியே இருந்துருச்சு ரொம்ப ரொம்ப நன்றி ரொம்ப ரொம்ப நன்றி நல்ல படத்தை கொடுத்தா அதுக்கப்புறம் அது எங்க பொறுப்பு எங்க படமாக நினைச்சி எங்க கடமையா நினைச்சி அதை கொண்டு நாங்கள் சேர்த்துருவோம் அப்படின்னு நினைச்சு நீங்கள் செயல்பட்டீங்க அது கடைசி வரைக்கும் நன்றி சேர்த்துருச்சு ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு அப்போ இந்த படத்தில் ஒர்க் பண்ண உதவி இயக்குநர்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி பக்ரஜன் விஜய் விஜயகுமார் சார் தம்பி முரளி அஸ்தின சார் பெருமாந்தா பாஸ்கர் எல்லாருமே தம்பி அருண் எல்லாருமே இந்த படத்தை ஒர்க் பண்ணியிருக்கீங்க அவ்வளோ பெரும் சாரதி சார்னு எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுடைய உழைப்பு எங்களுக்கு இயக்குநர் மட்டும்தான் தெரியும் அந்த இயக்குநருக்கு பின்னாடி நீங்கள் அவ்வளோ ஒர்க் பண்ணியிருப்பீங்க கண்டிப்பாக இந்த சந்தோஷம் எல்லாமே உங்களுக்கு முழு பங்கு இருக்குன்னு நான் நம்புறேன் உங்களுக்கு பெரிய ரொம்ப ரொம்ப நன்றி அதே நேரத்தில் இந்த படத்துக்கு முன்னாடி ஒர்க் பண்ணவங்க தம்பி முதல் நாள் கடைசி வரைக்கும் அந்த டிசைன் கடைசி வரைக்கும் சூப்பர் டிசைன் முதல்ல இருந்து ஒரு நாள் கூட ஒரு டிசைன் ஆள்பு சொன்னதே இல்ல தினேஷ் பிரதா ரொம்ப ரொம்ப நன்றிங்க பிரதர் அதே மாதிரி உதயகுமார் மிக்சிங் பிரதா ரொம்ப ரொம்ப நன்றிங்க பிரதர் ஒரு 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 குழந்தைய வந்து பத்து மாசம் சுமந்து அந்த டெலிவரி எடுக்கிறப்ப அதுதான் ரொம்ப முக்கியம்னு சொல்றதா அதுக்கு சமமானதுதான் அந்த அந்த மிக்ஸிங்றது படத்தில் மெயினான ஏரியா மிக்ஸிங் தான் அங்கே ரெண்டு பேர் பட்டம் நல்ல படத்துக்குள்ள காளி பன்னீர்ல அவர் நினச்சாருண்டா அப்படி ஒரு ஒர்க் பண்ணாரு யுவன் சங்கராஜா பிரதர் பார்த்துட்டு சூப்பராக பண்ணிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க ரொம்ப நன்றிங்க பிரதர் அந்த டப்பிங் ஜார்ஜ் விஷ்ணு தம்பி ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி விடுதலையிலேயே ஒர்க் பண்ணீங்க இதிலேயே ஒர்க் பண்ணீங்க சூப்பர் தம்பி விடுதலையெல்லாம் வந்து பாமா எல்லாம் பார்க்குறப்ப எனக்கு வெற்றிமாறு ஒரு படம் ஒருத்தர் ஒரு டப்பிங் இன்சார்ஜோ இல்லை ஒரு எடிட்டர் ஒருத்தர் ஒர்க் பண்ணி மூஸ்ட ஒர்க் பண்ணிட்டாண்டால் அவனை கொண்டு போய் எங்கே ஓடா ஒரு உலகத்தில் முடிஞ்சு வச்சு சினிமா சர்டிவிகேட் கொடுத்து அனுப்பி சூப்பர் அப்படின்ட்டு அப்படி ஒரு விஷயம் அந்த எரிட்டிங் அந்த இதெல்லாம் அந்த தம்பி ஒர்க் பண்ணீங்க ரொம்ப நன்றி விஷ்ணு இந்த படத்துக்கு நான் அதே மாதிரி அவரை ஹார்ட் ஒர்க் பண்ணீங்க உங்களுக்கு இந்த இடத்துக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் உதய் சங்கர் தம்பி வாழ்க்கையில் மறக்கவே மாட்டேன் நம்பி அந்த லாஸ்ட் நாள் முப்பத்தி முன்னாடி மே முப்பது அப்படின்னு அந்த கருடன் யாகமும் உங்கள் தான் நம்பி எனக்கு வரும் கடைசி நேரத்தில் சில விஷயங்கள் ஏற்பட்டுச்சு என்ன பண்ணுறேன்னு தெரியல குமாரனை வந்து அவர் பல பக்கம் ஓடிக்கிட்டு இருக்காரு நானும் உட்கார்ந்தது என்ன பண்ணுறேன்னு எனக்கு தெரியல வருவார் குமாரனே இந்த குருவியை பதட்டத்தில் ஓட்டி அந்த கூட்டில் உட்கார் ஒரு சைக்கலில் திருப்பி பறந்து போயிடுது திருப்பி ஓடியாரும் திருப்பி உட்காந்து திருப்பி பறந்து போயிடுது அது எதுக்கு வருது எதுக்கு பறக்குன்னு தெரியாது அந்த மாதிரி ஓடுவார் செஞ்சிருந்த கோபுட்டுக்காரனு ஓடுவாரு ஆச்சு அண்ணே வருவாரு குறிப்பிட்ட நம்பர் சொல்வாரு அங்கிட்டு நம்பர் திருப்பி எங்க இந்த பக்கம் போயிட்டு வரின்னு ஒன்னொரு சொல்வாரு இப்ப நான் எதிர்பார்த்து மூணு ஓகே ஆச்சுங்க அப்புறம் சூப்பர் சொன்ன நாலு வரலண்ணே அப்படின்ட்டு போச்சா அப்படின்ட்டு திருப்பி இங்கிட்ட ஓடுங்கன்றுவாரு ஓடிக்கிட்டே இருந்தாரு ஒரு பத்து மணி வரைக்கும் அப்படியே பதட்டமாகவே இருந்துச்சு அன்பத்தி ஐம்பது உதேசங்கிட்ட சொன்னேன் ரெண்டு மூணு பண்ணாப்புல யாரையுமே பார்க்கல அவங்க ரெண்டு பேர் தான் பேசிக்கிட்டாங்க ஓகே ஓகே ரெடி ஒரு நிமிஷம் சூரியன் கிட்ட பேசுங்க பிரதர் எதுக்கு பிரதர் அவரை டிஸ்டர்ப் பண்ணாங்க பிரதர் இந்த அமௌண்ட் தான் பிரதர் வேணும் எவ்வளோ நேரத்தில் வேணும் பிரதர் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகபட்சம் ஒரு மணி நேரத்தில் அந்த அதை வந்துருச்சு நான் ஒரு மணி நேரத்தில் ஒரு பெரிய அமௌண்ட்டு என்னை கொடுத்து அந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணாங்க பிரதர் அமௌண்ட் கொடுத்த நண்பர் உங்கள் பேர் சொல்லக்கூடாது அப்புறம் ஆஃபீஸ் வீட்டுக்கு வந்துட்டான்னு சொல்லுவாங்க அந்த உங்க நலன் கருதி உங்க பேர் சொல்லாம உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நன்றிங்க பிரதர் தம்பி உதயசங்கர் ரொம்ப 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 நன்றிங்க தம்பி தேங்க்யூ தம்பி அதுக்கு வார்த்தையே இல்லை தம்பி ரொம்ப நன்றிங்க தம்பி ஆதர சே ரொம்ப நன்றிங்கண்ணே உங்களை உங்க உள்பதிவுள்ள அற்புதமான நன்றிங்க உதயகுமார் என்ன அதே ஜீனியர்ஸ் நீங்க உங்கள் படம் பார்த்து வந்து உங்ககிட்ட வேலை செஞ்சது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சுங்க நீங்க சொன்ன மாதிரி அஞ்சு நாள் இருக்க ஓகே என்ன ரெண்டு நாள் ஆசைப்பட்டு கேட்பேன் வேணான்னு சொல்லிடுவாங்க இல்லை ஓகே அவங்க சைடு எடுத்தாருன்னு சொல்லுவாங்க அதெல்லாம் காரணம் இல்லனே ரெண்டு நாள் வந்து அதுக்கான பேமெண்ட் ஏறும் உங்க சைட்ல இருந்து அதுக்காக குமார் பகத்தப்படுவாப்புல

ஒரு ஒரு அப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுத்த எங்கள் வெற்றி எங்கிட்ட அதாவது இந்த கிடமாட்டை கண்டுக்கிட்டு ஒரு ஆயிரம் கண்டுபிட்டு இருக்கும் அதுலேருந்து ஒரு ஜல்லிக்கட்டு மாலை தேர்ந்தெடுக்கணும் அப்போ பல பேர் சொல்லுவாங்க அந்த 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 கண்டு வீட்டை வாங்க இந்த இது பாருங்கள் வரப்பை போட்டு முட்டுதுங்க இதை எடுங்கன்றுவாங்க அது யாரு போதும் கெட்ட விட மாட்டேங்க அந்த கண்டை தூக்குங்க அந்த அந்த கண்டு மரத்தை முட்டுதுங்க அதை எடுங்கண்ணுவாங்க இப்படி ஒவ்வொருத்தரும் அந்த கண்டு இந்த கண்டு வாங்க ஒன்று சும்மாவே படுத்துக்கிட்டாங்கட்டுன்னு ஒரு கிட்டு தெரியும் அந்த கண்டை தூங்கன்றுண்டு அதே வெற்றி மாறுங்க அவளை கண்டு இருக்கப்போ அந்த அந்த கண்டு வீட்டை தூக்குங்க அப்படின்றாரு அந்த கட்டிகிட்ட அடிச்சு பிடிச்சி வந்து இன்றைக்கி ஒரு ரெண்டாவது மேலே வந்து நின்றுச்சு அண்ணா மறக்கவே மாட்டேங்கிறேன் இது இன்னும் எப்படி போனாலே அதே அந்த விடுதலைக்கு முன் விடுதலைக்கு பின் அப்படின்ற மாதிரி எவ்வளோ தூரம் போனால் நான் மட்டும் இல்லைன்னே என் என் குடும்பம் சே அத்தனை பேருமே உங்களை திரும்பி பார்த்துக்கிட்டே இருப்பாங்கண்ணே உங்களை கையை கூப்பிட்டே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ரொம்ப நன்றிங்கண்ணே துறைசங்களுக்கு அங்கேருந்து உருவானது அந்த இந்த படம் கருடன் படம் உண்மைக்கு அண்ணன் சொன்னது மாதிரி குமாரன் ஆரம்பித்த எனக்கு எதுவுமே தெரியாது எங்க டப்பிங் அப்பப்போ வரப்ப துறை செந்தில்குமன் எங்க ஒர்க் பண்ணுவாரு கூட அவரை பார்த்து அவரை ஒரு ஐடியா பண்ணி எங்கிட்ட வந்து துறை சிந்துக்கு மண் அடுத்தவரம் எப்படி இருக்கும் அவரு சொல்லி சூப் ரெண்டு பேரும் கை கொடுத்து ஆமாம் இல்லை நம்ம அடுத்ததுக்கு போறதா இருந்தா அவருக்கிட்டே எல்லாமே தெரியும் ப்ளஸ் நமக்கு வெற்றி மாதிரி பக்கத்தில் இருப்பாங்க நம்ம அப்பா அப்பா அன்றைக்கிட்டே கேட்டுக்கலாம் அன்னொரு பாண்ட்ரு இருக்கும் சும்மா தவிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாமே டிசைன் பண்ணி எல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் டேரக்ட்டை கேட்டு நான் ஃபஸ்ட்டே சொல் ஒத்துக்கவே மாட்டாருங்க அப்படின்னு இல்லை ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி இந்த படத்தை ஆரம்பிச்சு சின்னத ஆரம்மி சிம்பிளாங்க இல்லை இல்லை பெருசாக போங்க அப்படின்னு சொல்லி படத்தை பெருசாக்கி ரிலீஸ் வரைக்கும் ஒரு படத்தை முழுமையாக கொண்டாந்து இந்த படத்தை சப்போர்ட்ன இயக்குனருக்கு அப்புறம் இன்னைக்கு குமாரண்ணே ரொம்ப நன்றி பதினாலு வருஷமாக அவங்ககிட்ட உங்க கூட என் கூட எந்த நாளுமே இந்த படம் இந்த பணம் இந்த பணத்துக்காக போகலாம் அப்படின்னு விட்டு நின்றா எப்படி எப்படியோ போயெடுப்பேனே கடைசி ஒரு பணத்துக்கு ஆசைப்படாம உங்களுக்கு அமாண்ட உண்டு ஆனா நீங்க ஒரு நாள் கூட பணத்துக்காக நீங்க எங்கேயுமே விட்டு கொடுத்ததே இல்லை என்னைய அதை கடைசி வரைக்கும் என்னை கைப்படுத்தி கூட்டிட்டு வந்து வெற்றி மரங்கிட்ட வந்து நின்றதுக்கு அப்புறம் என்னை விட அதிகமா சந்தோஷப்பட்டீங்க அதுக்கப்புறம் தக்க இருக்கிற பதட்ட ரெண்டு பேருமே அவர் பதட்டத்தில் தான் திருப்பி இந்த ஒரு முடிவு எடுத்தீங்க நீங்கள் இப்போது சொல்லுது நான் எடுத்த முடிவே இல்லை அவர் எடுத்த முடிவு தான் நேராக அன்னைக்கு டாக்டர்கிட்ட போனால் அவரும் சூப்பர் அற்புதமாக ஒரு ஒரு படைப்பை கொடுத்துட்டாரு டாக்டர் சொன்ன மாதிரி தான் ஸ்பாட்ல அப்படி தான் இருப்பேன் கேட்பேன் எதுக்குமே அவர்கிட்ட பதில் வராது அவர் எப்படின்னு சொல்லிங்களா இந்த குழந்தைக்கு ஊசி போய் டாக்டர் பல விதமாக இருக்காங்க சில டாக்டர் ஊசி எடுத்துகிட்டு அப்படியே குழந்தைய பார்த்து ஸ்ட்ரெயிட்டை கண்ணு முடிக்கிட்டு அப்படியே முறைச்ச முடிக்கே வருவாங்க அதுலேயும் அந்த குழந்தை பயந்துரும் சில டாக்டர் அப்படின்னு டாக்டர் பக்கத்தில் இருக்க குழந்தைய திட்டிக்கிட்டு எங்கே வருவாங்க இருக்கு அந்த அந்த அப்படியே வந்து எப்படி இருக்கீங்க எந்த படிக்கிறீங்க நீங்க அம்மா அப்பா பேரு அவரை ஊசி வித்தி முடிச்சாச்சு அந்த மாதிரி வந்து எதுவுமே இல்லாம இல்லையா நமக்கு தெரியாத அளவுக்கு அழகா கடைசி வரைக்கும் ஒரு கோவங்க எதுவுமே இருக்கு நமக்குதான் டவுட் வந்துகிட்டே இருக்கும் இது சரியா வருமா சரியா வருமானம் சொல்ல மாட்டாங்க பேரு என்ன சொன்னாலும் கரெக்டா உங்களுடைய படத்து மேல உங்களுடைய இதுல நீங்க கரெக்டாவே இருந்திருக்கீங்க நினைக்கிறீங்க அது கடைசியாவே வந்து திரைக்கிறேன் நல்லா அமைஞ்சு நல்லா வந்து ஒரு நல்ல படம் அமைஞ்சு ரொம்ப நன்றிங்க குமார் அண்ணன் ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு சொல்லிருக்க வார்த்தையே இல்ல அண்ணன் ரொம்ப நன்றிங்க என்ன ஒண்ணு டெஸ்ட் பண்றானே எல்லாம் ரெண்டு பேரும் வந்து பேசினீங்க அந்த நம்பரை மட்டும் சொல்ல மாட்டேன்ட்டீங்க நல்லா சூப்பரா போச்சு அப்படி எல்லாம் பேசுனீங்க ஆனா அந்த ரிலீஸ்க்கு முதல் நாள் அப்ப நம்ம காமெடினா இருந்து பழகிட்டோம் இந்த கதையெல்லாம் நான் ஆனது இல்ல மற்றபடி மே மேப்பட்டு விஷயமா நமக்கு சம்மந்தப்பட்டது இல்லையில அன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அங்க இருந்து அன்னை செந்தில் நடிக்கிறாரு லாஸ்ட் நேரத்துல சூரி சார் ஒரு நிமிஷம் நாராயணன் திருச்சி நாராயண்கிட்ட கொடுக்குறேன் அண்ணன் கொடுங்க அண்ணே அண்ணன் வணக்கம் வணக்கண்ணே காலில் வந்துடும்ல அங்கே ரிலீஸ் ஆகிடும்னு கேட்கல ரிலீஸ் ஆகிடும்னு சரி சரி ஒரு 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 அமௌண்ட் இப்போ கொடுக்குறோம் ஆ சரிங்கண்ணே உங்களுக்கு தான் கேட்குறேன் கொடுக்குறோம் கொடுங்கண்ணே இல்லை இல்லை உங்களை கேட்டு கொடுக்குறோம் என்னை படம் ஆரம்பிச்சு அவர் ஃபர்ஸ்ட் இருக்க தேட்டருக்கள் எல்லாம் வாங்கிட்டாங்க பெரிய அமௌண்ட் போயிருச்சு எல்லாம் போயிருச்சு கடைசியில் அந்த நூறுரூவா மட்டும் தான் நான் கொடுப்பாங்க எல்லாமே அவங்க கொடுத்துட்டு நாட்டு கொடுக்க அந்த நூறுரூவாய்க்கு மட்டும் கொடுக்குறோம் அண்ணே கண்டிப்பா கொடுக்கல நூறு வந்துரும்னே நான் பெரிய அமௌண்ட் தான் சொல்றேன் நான் கொடுக்கலாம் ஒரு நிமிஷம் செந்தில் நேற்ற கொடுக்கல அண்ணன் அதே தான் குமார பார்த்தா ரொம்ப நல்லவன் இது வரைக்கும் மேல எந்த தப்பான இது எந்த எதுவுமே இல்ல சரி அவ கொடுத்துருங்க அப்படின்னு இல்ல உங்களை கேட்டு கொடுக்க கொடுக்கட்டுமா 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 அந்த கொடுத்துருக்கிட்டு கண்டிப்பாக வந்துடும் அப்படின்னு ஓகே பக்கத்தில் வேறு யாருக்கானு கேட்டேன் இல்லை இல்லை ரெண்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிருக்காங்க மற்றால் அகர்ந்து ஃபோன் பண்ணுவாங்க அப்படின்னாரு உண்மைக்குனே நீங்கள் ஒரு இந்த படம் இல்லைக்கான ஒரு பெரிய சப்போர்ட்னே அதெல்லாம் வந்து எம்ஜிக்கு அவளை ஈஸ்வராக யாரும் வந்து எடுக்க முடியாதுன்னு அவளை துணிஞ்சு ஒரு பெரிய ஒரு ஃபஸ்ட்டு ஒரு பதிமூன்றரை கோடி கொடுத்து நீங்கள் அதை எடுத்தீங்கன்னே ரொம்ப மகிழ்ச்சிங்க உங்களுடைய நம்பிக்கை போகவே இல்லை கடைசி வரைக்கும் எல்லாருமே நான் மறக்கன்னு இதில் தூங்கி அந்த நம்பிக்கை தான் எனக்கு காரணம் அந்த நம்பிக்கை கடைசி வரைக்கும் அது ரொம்ப நன்றிங்கண்ணே சிரம்புறாங்கண்ணே ரொம்ப ரொம்ப நன்றி அதிகமாக அவர் என்கிட்ட பேசினா உங்க பேர் தானே அதிகமாக என்கிட்ட பேசியிருக்காரு அப்படி ஒரு மனிதராக நீங்க இருக்கீங்கண்ணே ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே எங்கள் படத்தை வாழ வச்சதுக்கு அவ்வளோ ஒரு ஒட்டுமொத்த பேர் நான் பெரிய நன்றி சொல்லிக்கிறேனே இந்த இருபத்தஞ்சாவது போஸ்ட் இந்த ஐம்பது ஐம்பதாவது போஸ்ட் அப்படின்ற மாதிரி இங்கே சொன்னாங்கண்ணே ஒரு நம்பர் போட்டு இப்போ விடலாம் அப்படின்ற உடனே குமார சொல்றாரு இல்ல இல்ல இல்லை இல்லை வேண்டாம் ஐம்பதாவது நாள் மாதிரி இருபத்தி நாள் பட்டு இத்தனை கோடி வசூல் அப்படின்னு போஸ்ட் போடாண்டாங்க பறந்து அடிக்கிறாரு எனக்கு தயவு செய்து தப்ப பண்ணிடுறாருங்க வேண்டே வேண்டாம் அத்தனை கோடி இத்தனை கோடி ஒன்றும் போடாதீங்க சாதாரண இருபதாவது நாள் அப்படி போடுங்க போதும் ஏதாவது ஒன்று போயிட்டு போயிடுவாங்க கடைசி தேவையில்லாமல் பிரச்சனை வரும் அப்படின்னு எல்லாத்தையும் தாண்டி எங்க அண்ணன்டா எங்க அண்ணன்டா அந்த வார்த்தைக்கு ஒரு சொல்லு கூட குறை இல்லாத எங்கள் அண்ணன் சசிகுமாரே அண்ணே உங்களுக்கு வார்த்தே இல்லைன்னு நான் ஆரம்பத்துல இருந்து உங்க கூட இருக்கேனே காமெடிய உங்க கூட இருக்கேனே இப்போ உங்க கூட நான் இருக்கிறேன் நீங்க எப்பவுமே என் கூட இருப்பேன் நான் நம்புறேனே எந்த விதத்துல நீங்க நீங்க விட்டு கொடுத்ததே இல்லைன்னு எங்கேயுமே அதே நேரத்துல லாஸ்ட் எல்லாருக்கும் பயம் இருந்துச்சு துணிஞ்சு வந்து கேட்டேன் அவனுக்காக நான் வர ஏன் தயங்குறான்னு சொன்னீங்க நீங்க வந்து நீங்க இவ்வளவு பெரிய ஒரு படத்தை ஒரு பெரிய ஆக்கி கொடுத்துட்டீங்கன்னு அதேமாதிரி ஒரு பெருந்தன்மை இப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா நான் அவனுக்காக ஹெல்ப் கூப்பிடணும் அது எனக்கு ஹெல்ப் ஆகிடுச்சுங்க இதெல்லாம் இவ்வளோ பெரிய ஹீரோ யாருமே இவ்வளோ ஓப்பனாக சொல்லுவாங்கனு எனக்கு தெரியல அது மிகப்பெரிய இதுதானே நீங்கள் ரொம்ப நன்றே இப்போவும் சொன்னேன் எப்போவும் நீங்கள் மிகப்பெரிய ஹீரோ எங்களுக்கு நீங்கள் தானே ஹீரோ எனக்கு எப்போவுமே நீங்கள் தான் ஹீரோ அப்படின்னு ரொம்ப நன்றி இந்த வாய்ப்பு கொடுத்து அடுத்தடுத்த திருப்பி எங்கள் படத்தை நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து சப்போர்ட் பண்ணி நினைக்கிறேன் ரொம்ப நன்றி